வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 2026-இல் திமுக கூட்டணிக்கு வெற்றி, திடீர் வைகோ தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுகவுடனான கூட்டணியில் நெருக்கமும் இணக்கமும் சொந்தமும் பந்தமுமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய அமமுக தற்பொழுது ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்கு. அதாவது என்னவென்றால், 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும் என்று வைகோ அவர்கள் நம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்துள்ளார். அதாவது என்னன்னா, புதியதாக வந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற வாதத்தை ஏற்க முடியாது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா வைகோ அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, முதலில் அவர்கள் களத்தில் இறங்கி மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். மறுபுறம் அதிமுக பாஜக கூட்டணி மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனவே 2026-இல் திமுக கூட்டணி வெற்றி பெறுவது என்பதில் எண்ணளவும் ஐயம் இல்லை என்று வந்து பார்த்திங்கன்னா அவர் குறிப்பிட்டிருக்கார். இதனால் புதுசாக வந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சிட முடியாது என்பதனை மறைமுகமாகவும் நேரடியாகவும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா இது மூலமாக சொல்கிறாரு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து தவெக இணையும் அப்படி இப்படின்ற பேச்சுக்கள் இருந்தது. அதுக்கு பற்றி வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, இவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் ஏற்கலை, இதில் இன்னொன்று வேறு புதுசாக அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கருத்துக்கள் வந்து இருக்கிறது. ஆனால் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு மாநாடாக இருக்கட்டும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், அது மூலமாகவே தெரியுது மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தவெகவுக்கு கொடுக்கிறார்கள் என்பதனை. அது சும்மா பார்க்கறதுக்கு வராங்க, அதெல்லாம் ஓட்ட மாறாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூட நமக்கு வந்து நடக்கும் மோசல் தான் தெரியும். 2026 களம் நடக்கும் மோசல் பிறகு தான் தெரியும். அது வரைக்கும் என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் சொல்லலாம், என்ன வேணால் விமர்சனத்தை முன்வைக்கலாம். பட் அங்கே என்ன ரியாலிட்டி என்பது இருக்குது அப்படின்னு தான் வந்து பார்க்கப்பட வேண்டும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் போன்ற முக்கிய புள்ளிகள் வந்தார்கள், கமலஹாசன் என்று அடுத்தடுத்து நிறைய வந்து நடிகர்கள் வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் என்ன ஆயிற்று, இவருக்கு என்ன ஆக போகுது அப்படின்றத கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டும் ஒரு ஒரு மாறுதலும் ஒரு ஒரு திருப்பங்களும் ஒரு திருப்பு முனைகளும் வந்து இருக்குது. ஸோ எங்கே எங்கே எப்படி என்ன நடக்கும் அப்படின்றத வந்து சற்று கொஞ்சம் சிந்தித்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார்த்தால் மட்டுமே நமக்கு தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.